ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. இன்றைய முதல் செய்தியாக, இருமொழி கொள்கையால தமிழ்நாட்டு இளைஞர்கள் வேலை வாய்ப்புகளை இழந்தவர்களாக உணர்றாங்க அப்படின்னு Tamilnadu ஆளுநர் பேசியிருக்கிறார். அதாவது இருமொழி கொள்கை கடுமையாக தமிழ்நாட்டில் அமல் செய்யப்படுவதால அண்டை மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இளைஞர்களோட ஒப்பிடும் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வாய்ப்புகளை இழந்தவர்களாக உணர்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சில நாட்களாக பெரிய அளவுல எதுவும் பேசல அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தோம். ஆனா எப்போ எந்த பாட்டோட சேர்ந்து இசைக்க வேண்டுமோ அந்த இடத்துல கரெக்டா சேர்ந்து கொண்டார் அப்படின்னு பார்க்கலாம். இது தேசிய கல்விக் கொள்கை 2020 அமல்படுத்துவதற்கும் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்போ தேசிய கல்விக் கொள்கை மீதான தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய விமர்சனங்கள் என்ன, எந்தெந்த பகுதிகளை Tamilnadu ஏற்க மறுக்கிறது என்பதை பற்றிய புரிதலோ, அந்த விமர்சனத்திற்கு ஏதேனும் ரெமெடியோ அல்லது பதிலோ அல்லது தீர்வோ ஏதாவது வைத்திருந்தார்கள் என்றால் அதை சொல்லிட்டு இதெல்லாம் பேசினாங்கன்னா புரிந்து கொள்ள முடியும். ஆனா அந்த மாதிரி எதுவும் இல்லை. இவங்க ரொம்ப இங்கு நடக்கக்கூடிய அரசை, அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை எதிர்த்து ஏதாவது ஒண்ணு செய்யணும், அந்த எதிர்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன், அங்கீகாரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில தான் ஆளுநர் ஒவ்வொரு முறையும் கருத்து சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி பார்க்க வேண்டியதாக இருக்கு. தென் தமிழ்நாட்டை சேர்ந்த கல்வி, வணிகம், சுகாதாரம் போன்ற துறைகள்ல இருக்கக்கூடிய இளைஞர்களை சந்தித்து பேசுறாரு. பேசும்போது அவங்க வந்து இந்த மாதிரி கருத்துக்களை அவர்கிட்ட சொல்றாங்க. அவரை சந்தித்தவர்களுக்கு அந்த தென் மாவட்டங்களை சேர்ந்த மக்களுக்கு நிறைய திறமை இருக்கு, தொழில் முனைவு திறனும் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப உற்சாகமாக இருக்கு, அதையெல்லாம் பார்க்கும்போது உற்சாகமா இருக்கு. ஆனா இந்த மனித ஆற்றல், இயற்கை வளங்களால நிறைந்திருக்கக்கூடிய அந்த வளம், இது எல்லாமே இங்க இருந்தும் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டதோன்ற ஒரு உணர்வு வருது. புறக்கணிக்கப்பட்டு அதனால் அந்த பகுதி பின்தங்கி இருப்பதாக ஒரு உணர்வு வருது அப்படின்னு அவர் சொல்றார். தொழில்மயமாக்குதலுக்கு மிகப்பெரிய சாத்தியக்கூறுகள் இருந்த போதிலும் மக்கள் வாய்ப்பு புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். அதெல்லாம் கூட ஏதோ சொல்றாருன்னு புரிந்து கொள்ளலாம். ஊடக தலைப்பு செய்திகள்ல இடம்பெறும் திட்டமிட்ட போராட்டங்களுக்கு மாறாக தேசிய கல்விக் கொள்கை 2020 அவசியம் அமல்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதாவது ஒரு பக்கம் முதலமைச்சர் வந்து உயிர் கொள்கையான இருமொழி கொள்கை அப்படின்னு சொல்றார், உரிமை கொள்கையான தொகுதி மறுவரை வரையறையில Tamilnadu க்கு தென் மாநிலங்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதியிலிருந்து விடுதலை பெற வேண்டும் அப்படிங்கிற உணர்வை வெளிப்படுத்துறாரு. ஆனா ஆளுநர் அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றாருன்னா, ஊடக தலைப்பு செய்திகள்ல இடம்பெறும் திட்டமிடப்பட்ட போராட்டங்கள் அப்படின்னு ரொம்ப குறுகிய ஒரு பார்வையில Tamilnadu மக்களுடைய உணர்வை ரிஜெக்ட் பண்றார், நிராகரிக்கிறார், இடது கையால புறந்தள்ளுகிறார். அவர் மாறாக என்ன செய்யறாருன்னா, டெல்லியிலிருந்து வரக்கூடிய கொள்கைகளை, கோட்பாடுகளை, நடைமுறைகளை இங்கு செயல்படுத்துவதற்கு துடிக்கிறார். அதைத்தான் அந்த பேச்சிலையும் அவர் வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியுது. வேலை வாய்ப்பு, கல்வியில ஒரு உள்ளடக்கிய, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி Tamilnadu டில் இருக்குங்கிறத ஏற்கிறதுக்கு அவருடைய மனம் தயாராக இல்லை. நிதி ஆயோக், அதுக்கப்புறம் ஒன்றிய அரசினுடைய பிற துறைகள், இது எல்லாமே பல்வேறு பாராமீட்டர்ஸ்ல Tamilnadu வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை அங்கீகரித்திருக்கிறது. அதற்காக ஒவ்வொரு ஆண்டும் விருது கொடுக்குது, ரேங்கிங் கொடுக்குது. அதுல வந்து Tamilnadu முன்னணியில இருக்கு, இவ்வளவும் இருக்கு. ஆனாலும் Tamilnadu டினுடைய ஆளுநருக்கு அதை எல்லாம் மட்டும் ஏன் பார்க்க முடியல அப்படிங்கிறது தெரியல. வேற வாய்ப்புகளை இழந்தவர்களாக இருக்கிறார்கள், சாய்ஸ் அவர்களிடம் இல்லை அப்படின்லாம் சொல்றாரு. சாய்ஸ்ங்கிறது என்ன? நீங்க வேலை வாய்ப்பை பற்றி கேட்கும் போது இதற்கு முன்னால ஒன்றிய அரசை சார்ந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னு நினைவு இருக்கா? பக்கோடா விற்கிறதும் ஒரு வேலை தான், ஒரு வாய்ப்பு தான். பான்பூரி விற்கிறதும் ஒரு வேலை தான், வாய்ப்பு தான் அப்படின்னு சொன்னார். அப்போ Tamilnadu டில் இருக்கக்கூடியவர்கள் வாய்ப்புகளை இழந்திருக்கிறார்களா, அல்லது வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் அங்கு வாய்ப்பு இல்லாமல் Tamilnadu டை நோக்கி இடம் பெயர்ந்திருக்கிறார்களா? Tamilnadu டில் இந்த 10 ஆண்டுகள்ல எவ்வளவு வடமாநில தொழிலாளர்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள், Tamilnadu க்குள்ள வந்திருக்கிறாங்க, இங்கு வந்து அவர்கள் என்ன வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய குழந்தைகளும் இங்கு என்ன படிக்கின்றன, இதையெல்லாம் பார்க்கணுமா வேண்டாமா? அது என்ன செய்தியை சொல்லுது அப்படிங்கிறத நேர்மையாக திரும்ப சொல்லணுமா வேண்டாமா? ஏன் அந்த மாதிரி விஷயங்களுக்கே அவங்க தயாராக இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியாக இருக்கு. வேலை வாய்ப்பு இழப்பு, Tamilnadu டில் இருக்கக்கூடியவங்க வந்து தொழில வேற்றுமை பார்க்கல, இந்த தொழில் மோசம் இந்த தொழில் நல்லது அப்படின்னு எல்லாம் பார்க்கல. பக்கோடா விற்கிறதுக்காக யாராவது வட இந்திய மாநிலங்கள்ல இருந்து வந்தாங்கன்னாலும் we welcome தம், அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம். பான்போரி விற்பதற்காக வந்தாலும் சென்னையில நகர்ப்புறங்கள்ல பிற செமி அர்பன் ஏரியால அங்கதான் இருக்காங்கன்னெல்லாம் இல்லை. வட இந்திய பான்போரி வியாபாரிகள் Tamilnadu டில் இருக்கக்கூடிய சிறு கிராமங்கள் வரைக்கும் வந்துட்டாங்க. எல்லா இடங்கள்லயும் அவங்க வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறார். இது எல்லாமே வந்து அன்றாடம் எல்லா இடங்கள்லயும் உணரக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் Tamilnadu ல அது இல்லை, இது இல்லை, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு 3-4 பேர் இருக்காங்க. அந்த அவங்க பட்டியல்ல ஏன் ஆளுநரும் சேர வேண்டும் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஆனா அவர் வந்து அந்த நாலு பேர்ல யாரோ ஒருவருக்கு போட்டியாக செயல்படுகிறவரை போல இந்த மாதிரி களத்துல, அரசியல் களத்துல அவரும் குதித்து விடுகிறார் என்பது மிகப்பெரிய விரும்பத்தகாத நிகழ்வு. ஆனா நடந்து கொண்டுதான் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் சொல்ல முடியும்? Tamilnadu பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் பெற்றிருக்கக்கூடிய வளர்ச்சியை ஏற்றுக்கொள்வதற்கு ஏன் அவர்களுக்கு மனமில்லை அப்படிங்கிறது தெரியல. அவர் இதுவரைக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக செய்திருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அவர் தமிழகம் அப்படின்னு சொல்ல தொடங்கியதிலிருந்து India முனிவர்களாலும் துறவிகளாலும் நிரம்பியது அப்படின்னு, India வுக்கு ஒரு பண்பாட்டு பின்னணி பாரம்பரியம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்றதே வேறு விதமான விஷயங்களாக இருக்கு. அறிவியல் மனப்பான்மையோடு வளர வேண்டும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டே, இன்னொரு பக்கம் அறிவியல் இல்லாத சமூகத்தை பின்னோக்கி இழுத்துட்டு போற வேலைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதையும் பார்க்க முடியுது. மகா கும்பமேளா தேசிய உணர்வுக்கு புத்துயிர் அப்படின்னு இன்னொரு டைமென்ஷனுக்கு கொண்டு போறாங்க ஒரு விழா. அந்த விழால மக்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இருக்கு. எல்லாரும் போகணும்னு விரும்புறாங்களா? போறாங்க, விரும்புறாங்க, போறாங்க. அரசு அதற்காக ஏற்பாடுகளை செய்யணுமா? செய்யணும். செய்யுதா? செய்யுது. அதை பயன்படுத்தி கொண்டு எல்லாரும் போறாங்க. பல கோடி மக்கள் வந்து பங்கேற்ற ஒரு மாபெரும் நிகழ்வாக இருக்கு. நிகழ்வுகள்ல நெரிசல்ல சிக்கல்கள் வந்ததா? வந்தது. உயிரிழப்புகள் இருந்ததா? இருந்தது. அங்கிருந்து அங்க போகணும்னு கிளம்புன இடத்துலயே டெல்லியிலேயே ரயில்வே ஸ்டேஷன்ல நெரிசல் தொடர்பான சிக்கல்கள் இருந்தது, உயிரிழப்பு இருந்ததா? இருந்தது. பட் அது எல்லாம் தாண்டி அது வந்து மக்கள் விரும்பி போகிற இடம், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அதனால போறாங்கிறதெல்லாம் India முழுக்க எல்லாரும், ஆளும் கட்சி எதிர்கட்சி எல்லாரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அது வந்து தேசியம் உயிர்ப்படைந்தது அப்படின்னு சொல்றீங்கல்ல, இது தேசியம்னா இந்திய தேசியம் தானே, தேசியம் India வை தானே சொல்றீங்க, India வின் தேசிய பண்பு அப்படிங்கிறதுல எதை சொல்றீங்க? இப்போ நீங்க அது மதம் சார்ந்த நிகழ்வை வந்து தேசியம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நீங்க அறிவிக்கப்படாத ஒரு இந்து ராஷ்டிரத்தில் நாம் எல்லோரும் வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு பொருளைத்தானே நீங்க கொண்டு வரீங்க. அப்படித்தான் பேசணுமா அப்படின்னு தெரியல. அது தவிரவும் ஒரு தீவிரமான கேம்பெயின் வேலைகளை பாஜக தரப்புல இருந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நாடு முழுவதும் மாணவர்களிடையே ஒரு பிரச்சாரத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அது பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில இருந்து இன்று தொடங்குகிறது. அது மாணவர்களிடையே அந்த பிரச்சாரம் எதுக்காக? நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல், அதற்கான பிரச்சாரத்தை அவர்கள் முன்னெடுக்க போகிறார்கள். அப்போ இந்த டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற இடத்துல வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் என்ன மாதிரி பார்க்கப்படும் இந்த மாணவர்களால அப்படிங்கிறதுக்கு ஒரு கேம்பெயின் எதிர்த்தரப்புல தான் நடத்த வேண்டியது இருக்கு. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த நிதி பகிர்வுல இருக்கக்கூடிய சிக்கல். அதை 41, 42ல இருந்து 41 குறைச்சாச்சு. 41ல இருந்து திரும்ப 40ஆக குறைக்கிறதுக்கு ஏற்பாடு நடக்குது. 50% கொடுக்க வேண்டும் அப்படின்னு பினான்ஸ் கமிஷனுக்கு Tamilnadu சார்பாக கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் அது தொடர்பாக பேசியிருக்கிறாரு. இந்த நிதி பகிர்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் மாநில உரிமைகள் இழப்பு தொடர்பான விஷயங்கள்ல பேசிக்கொண்டே இருக்கிறோம். அது தொடர்பாகவும் இப்போ ஹைலைட் பண்ணி பல மாநிலங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அந்த மாநிலங்கள்ல இருந்து ஒரு ரெஸ்பான்ஸும் வந்துட்டு இருக்கு. அது தொடர்பாகவும் இன்னைக்கு செய்திகள் இருக்கு, முதலமைச்சருடைய பதிவுகளே இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். ஆனா இங்க ஆளுநருக்கு நோக்கம் என்ன இருக்கு? அரசியல் செய்வது, Tamilnadu அரசை நிலைகுலைய செய்யும்படி ஏதாவது பேசிக்கொண்டே இருப்பதுங்கிறது மட்டும்தானா? அதை தாண்டி அவருக்கு ஏதாவது முயற்சி இருக்குதா? மொழி விஷயம் வரும்போது, பண்பாடு விஷயம் வரும்போதெல்லாம் அவர் வந்து உடனடியாக ஏன் பரபரக்கிறார், பரபரப்போடு வந்து ஏன் பங்கேற்கிறார் அப்படின்லாம் பார்த்தா அவருக்கு சனாதனத்தையும் சமஸ்கிருதத்தையும் Tamilnadu டில் நிலை நிறுத்த செய்வதற்கு அவரால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்றதுதான் அதுக்கு பொருளாக இருக்கு. இதை ஒட்டி தான் முதலமைச்சருடைய செய்தியையும் பார்க்க வேண்டியது இருக்கு. சமஸ்கிருதம், ஹிந்தி இந்த மொழிகள் மூலமாக Tamil பண்பாட்டை அழிப்பதற்கு ஒரு முயற்சி நடக்குது அப்படின்னு முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார். எங்க மும்மொழி திட்டம் தொடர்பாக அவர் தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்துல சொல்றாரு. என்னென்ன மொழிகள் மும்மொழி திட்டம் என்ற பெயர்ல என்னென்ன மொழிகள் முன்னிலைப்படுத்தப்படுகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா அது தெளிவாக தெரியுது. Tamilnadu, அதுக்கப்புறம் அந்தமான் நிக்கோபார் தவிர வேற எங்கேயும் Tamil மொழியே காணும். இங்க சொல்றாங்கல்ல, மும்மொழி கொள்கைன்னா நாங்க ஹிந்தியை திணிக்கல அப்படின்னு சொல்றாங்கல்ல. இந்திய மொழிகளில் ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றோம், Tamil ஆங்கிலம் தவிர அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஹிந்தி திணிப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சாய்ஸ் அப்படின்னு பார்த்தா இந்திய மொழிகளுக்கான எல்லா மொழிகளுக்கான சாய்ஸும் எல்லா மாநிலங்கள்லயும் இருக்கணும் தானே. அப்பதானே அந்த மாணவர்களால தேர்வு செய்ய முடியும். ஆனா இங்க என்ன கொடுக்கறாங்க? தமிழ்ங்கிற சாய்ஸ் வந்து அந்தமான் நிக்கோபார்ல படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை. ஆனால் ராஜஸ்தான்ல உருது ஆசிரியர்களுக்கு பதிலாக சமஸ்கிருத ஆசிரியர்களை நியமிக்கிறார்கள். இங்க கேந்திரிய வித்யாலயில Tamil ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவதே இல்லை. இப்படி எல்லாம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி சமஸ்கிருதம், ஹிந்தி மொழிகள் வந்து Tamil பண்பாட்டை அழிக்குது அப்படின்னு சொல்றாரு. இதை தவிரவும் ஹிந்தியால ஒரு குறைந்தபட்சம் ஒரு 25 அடிப்படையான மொழிகள் India ல மக்கள் பேசும் மொழிகளாக இருந்த ஒரு 25 மொழிகளாவது காணாம போயிருக்கும், ஹிந்தி அவர்களை விழுங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. உத்தரப்பிரதேசத்துல பிரஜ்பாஷா, புந்தேல்கண்டி, போஜ்பூரி, அவதி, கர்வாலி போன்ற அந்த பகுதி உத்தரப்பிரதேசத்தினுடைய மண்ணின் மைந்தர்கள் பேசிய மொழிகளை காணோம். இப்போ அவற்றையெல்லாம் விழுங்கி கொண்டு ஏப்பம் விட்டு கொண்டு உயர்ந்து நிற்பது ஹிந்தி மட்டும்தான். பீகார்ல சொந்த மொழியாக இருந்த, பீகாரிகளுக்கு சொந்த மொழியாக இருந்த மைதிலி அப்படிங்கிற மொழி வந்து வழக்கில் இருந்து காணாம போயிடுச்சு. ஹிந்தி தான் அங்கேயும் இருக்கு. இது தவிர ஹரியான்வி, ராஜஸ்தானி, மார்வாரி, மேவாரி, மால்வி, சத்தீஸ்கரி, கோர்பா அப்படின்னு பல மொழிகள் வந்து படிப்படியாக மதிப்பிழந்து ஹிந்தி தான் அந்த மாநிலங்கள் எல்லா இடத்துலையுமே செல்வாக்கோட இருக்கு அப்படிங்கிறதையும் முதலமைச்சர் சுட்டி காட்டுறாரு. இப்படி முதலமைச்சர் சொல்வதை உடனடியாக பிரிவினையை தூண்டுகிறார், சமூகத்தை பிளவுபடுத்த முயல்கிறார் ஸ்டாலின் அப்படின்னு ஒன்றிய அமைச்சர், ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சொல்றார். அவர் வந்து உடனடியாக இதுக்கு முதலமைச்சருக்கு எதிராக அவர் உடனே ரியாக்ட் பண்றாரு. இது அதாவது திமுக ஆட்சியில முறையான நிர்வாகம் நடக்கவில்லை, அதனால் அந்த மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக இதையெல்லாம் பேசுகிறார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. உண்மையிலேயே அப்படித்தானா? முறையாக நிர்வாகம் நடக்கவில்லை என்ற நிலையில தான் நீங்க எல்லாத்துக்கும் அவார்டு கொடுக்குறீங்க, நித்தி ஆயோக் பாராட்டுதா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கலாம். அவரு இதுக்கெல்லாம் தலையிடுறாருல, முதலமைச்சருடைய ட்வீட் பார்த்துட்டு உடனடியாக அவர் வந்து ஒரு ட்வீட் போடுறாருல, அது எதிலிருந்து எதை மடைமாற்றுவதற்கு அல்லது எதிலிருந்து எதை திசை திருப்புவதற்கு? ரயில்வேல முழுக்க எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துட்டாரா? அதுல கவனத்தை குவிக்காமல் அவர் ஏன் இதை பற்றி பேசுகிறார் அப்படின்னு அவருடைய ரியாக்ஷனுக்கும் எதிர்வினைகள் நிறைய சமூக ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் தான் இருக்கு. முதலமைச்சர் வந்து நாளைக்கு முதலமைச்சருடைய பிறந்த நாள் தொடர்பாக அவர் வந்து ஒரு வேண்டுகோளையும் தொண்டர்கள் மத்தியில, தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலேயே கூட வைக்கிறாரு. மொழிப்போர், தொகுதி மறுசீரமைப்பு, இந்த ரெண்டு விஷயத்திலையும் Tamilnadu உறுதியாக போராடும், Tamilnadu வெல்லும், உறுதியாக வெல்லும், Tamilnadu போராடும், Tamilnadu வெல்லும் அப்படின்னு அவர் ரொம்ப உறுதியாக சொல்றாரு. அதான் முன்பு படித்த கவிதை வரிகள் தான் அதுலயும் நினைவுக்கு வருது. மண்ணில் வேரோடி மாநிலத்தில் கால் பதித்து வீசும் புயற்காற்றை வெல்லும் வரை நின்றெதிர்ப்போம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறார் அப்படின்னு நான் புரிந்து கொள்கிறேன். அந்த கவிதையில வேற ஒரு சொல், நான் சொன்னதுல ஒரு சொல்லுக்கு பதிலாக வேற ஒரு சொல் இருக்கும். நான் அதுல ஒரு சொல்லை மாற்றி இப்ப சொல்லியிருக்கிறேன். மண்ணில் வேரோடி மாநிலத்தில் கால் பதித்து வீசும் புயற்காற்றை வெல்லும் வரை நின்றெதிர்ப்போம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லி இருக்கிறதாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஏன்னா அதுலதான் அவர் சொல்றாரு, Tamilnadu தன்னுடைய உயிர் பிரச்சனையாக மொழிப்போரை பார்க்கிறது, தன்னுடைய உரிமை பிரச்சனையாக தொகுதி மறுசீரமைப்பையும் எதிர்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. மார்ச் 1ஆம் தேதி நீங்க வழக்கமாக செய்யக்கூடிய வேலைகளுக்கு பதிலாக இந்த ரெண்டுலையும் அதிகமாக கவனத்தை குவியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இதனுடைய உண்மையான நோக்கத்தை நீங்க மக்களிடத்துல கொண்டு சேர்க்கணும். இந்த ரெண்டு பிரச்சனையும் ஏன் வந்தது, நம்ம மேல என்னெல்லாம் திணிக்கப்படுகிறது நம் விருப்பத்திற்கு மாறாக என்பதை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது நம்முடைய மாநிலத்தின் சுயமரியாதை, சமூக நீதி, சமூக நல திட்டங்களையும் பெரிதும் பாதிக்கும். சமூக நல திட்டங்களையும் பாதிக்கும்னா நாடாளுமன்றத்துல உங்களுடைய ரெப்ரசன்டேஷன், உங்களுடைய பிரதிநிதித்துவம் 40 இடங்களில் இருந்து 543க்கு 40 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 7 புள்ளி சம்திங் பர்சன்டேஜ் வருது. அவங்க மாற்றுகிறோம் என்று சொல்றாங்கல்ல, மாற்ற வேண்டிய கட்டாயம். நாங்க எங்க சொன்னோமா? PM சொன்னாரா, HM சொன்னாரா, ஹோம் மினிஸ்டர் சொன்னாரா? அதற்குள்ள நீங்களாக ஏன் கற்பனை பண்றீங்க அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. இல்ல 26ல அதெல்லாம் செய்யணும், 26க்கு பின்னால் அதெல்லாம் செய்யணும்னு அரசமைப்பு சட்ட திருத்தம் இருக்குல்ல, அது கற்பனையா? வேண்டுமென்றே பேசுறாங்க. 84வது அரசமைப்பு சட்டம் கொண்டு வந்தது பாஜக தலைமையிலான ஆட்சி இருக்கும் போதுதான். அதுல 26க்கு பிறகு அப்படின்னு உடனடியாக சொல்றீங்க. 26 வருது, சட்டப்பேரவை தேர்தலோட சேர்ந்து வருது. அப்போ வர இருக்கும் ஆட்சிக்கு முன்னாலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பதை இப்போதே ஹைலைட் பண்றோம். யாரு மக்கள் யாரை ஆட்சிக்கு அமர்த்தினாலும் அவங்க எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத இப்போதே எடுத்து சொல்றோம். இதுல என்ன இருக்கு, முதலமைச்சர் அதை வந்து ஹைலைட் பண்றாரு அப்படின்னு பார்க்க கூட முடியாமல் நோக்கம் கற்பித்துக் கொண்டே இருக்கிறது. ஒண்ணு பிராண்ட் பண்றது, அதாவது பெயிண்ட் அடிக்கிறது, அதுல இவரு இவருன்னு. ஏன்னா அவங்க வந்து திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் சாயம் பூசுவதையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் அங்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. பெயிண்டிங் தான் அவங்களுடைய முதல் பணியாக இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களுக்கும் சொல்றாங்க. அவங்களுடைய பிரச்சாரம் மக்களிடத்துல எடுபட்டு விடக் கூடாது என்பதற்காகத்தான் முதலமைச்சர் வந்து நீங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை மக்களிடத்துல எடுத்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு. நாங்க அதே எண்ணிக்கையில தான் வச்சிருக்க போறோம், 40ஐ விட உங்களுக்கு எண்ணிக்கை குறையாது அப்படின்னு உள்துறை அமைச்சர் சொல்வது வந்து உண்மையானா 40 இருக்கும். ஆனா இப்போ இருக்கிற ரெப்ரசன்டேஷன் பெர்சன்டேஜ் வந்து மாறி போகும். இங்க 40ன்னா யூபியில 80க்கு மேல எதுவும் இருக்காதா அப்படிங்கிற கேள்விக்கு அவங்க கிட்ட பதில் கிடையாது, சொல்ல மாட்டாங்க, இப்ப சொல்ல மாட்டாங்க. பீகார்ல கூடுதா கூடுது, ராஜஸ்தான்ல கூடுதா கூடுது, அதையெல்லாம் இங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு என்னென்ன மாற்றங்களை செய்ய முடியும்னு ரெண்டு பாசிபிலிட்டியில கால்குலேட் பண்ணி அது வந்து இது இப்படித்தான் நடக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டுல எந்த வழியை அரசு எடுக்கும், அரசு எதை நடைமுறைப்படுத்தும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ரெண்டு ஆப்ஷன் அவங்க செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி முதல் வாய்ப்புல என்ன ஆகும், ரெண்டாவது வாய்ப்புல என்ன ஆகும்னு சொல்லி எல்லாருமே கால்குலேட் பண்ணி ரெடியா இருக்கிறாங்க. அதுலதான் முதல் வாய்ப்புல 543 இடங்களை 848 இடங்களாக மாற்றுவது அப்படின்னு ஒரு முடிவெடுத்தால், ஒன்றிய அரசு 26க்கு பிறகு அப்படி ஒரு முடிவெடுத்தால் தமிழ்நாட்டுக்கு 10 இடங்கள் கூடும். 848 இடங்கள்னு வந்ததுன்னா தமிழ்நாட்டுக்கு 10 இடங்கள் கூடும். ஆனா யூபிக்கு 63 இடங்கள் கூடும், பீகாருக்கு 39 இடங்கள் கூடும், ராஜஸ்தான்ல 25 இடங்கள் கூடும், மத்திய பிரதேசுக்கு 23 இடங்கள் கூடும் அப்படின்னு ஒரு அந்த கால்குலேஷன் சொல்லுது முதல் வாய்ப்புல. அப்படின்னா இப்ப 7.5% நம்ம இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. 543ல 40ங்கிறது 7.5% தான், யூபிக்கு 15%. இப்போ நமக்கு 10ன்னா 40ல இருந்து 10 கூட்டி 50, அவங்களுக்கு 80ல இருந்து 63 கூட்டினா 140, கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமாக. அப்படின்னா நமக்கு 40ன்னு அவங்களுக்கு 120, நமக்கு 50ன்னா அவங்களுக்கு 143 அப்படின்னு வருது. இது ஏற்கனவே நாடாளுமன்றத்துல இந்த மாநிலங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த வேறுபாடே நாடாளுமன்றத்துல ஒரு இம்பேலன்ஸ், சமமற்ற தன்மை இருக்கிறத வெளிப்படுத்தி கொண்டே இருக்குது. ஆனா இப்படியே இன்னும் இது போன்ற எண்ணிக்கையை கூட்டினா மிகப்பெரிய அளவுல சமமற்ற தன்மை வரும் அப்படிங்கிறது இங்க ஒரு எல்லாருக்கும் கவலை. அந்த கவலையில கர்நாடகா முதலமைச்சரும் சேர்ந்திருக்கிறாரு. தென் மாநிலங்களை இதுக்கு கடுமையாக பாதிக்கும் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. குடும்ப கட்டுப்பாட்டை தீவிரமாக செயல்படுத்தி மாநிலங்களை வளர்த்ததற்கு எங்களுக்கு தண்டனையா, அதனால மக்கள் தொகை அடிப்படையிலேயே நீங்க இந்த மறுசீரமைப்பை செய்யக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கையை வரிசையாக வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சீன் 2 அது என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். வாய்ப்பு 2 அது வந்து இதே 543 இடங்கள் தான் இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற மக்கள் தொகையின் அடிப்படையில நமக்கு கூடி குறைச்சு இன்னொருத்தருக்கு கூடும், ஒருவருக்கு குறைச்சு இன்னொருவருக்கு கூடும். இதுல வந்து இந்த 543 இடங்களை அதிகரிக்காமலேயே ஒரு பேலன்ஸ் பண்றது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி செய்தால்தான் இங்க வந்து நமக்கு 39 இடங்கள்ல இருந்து 8 இடங்கள் குறைந்து 31 வரும் அப்படிங்கிறத, அந்த வாய்ப்பை செயல்படுத்தினால் என்ன வரும் அப்படிங்கிறதுல 31 இடங்கள் வரும். நமக்கு 8 இடங்கள் குறையும் போது நமக்கு 31 நமது இடங்கள் இருக்கும் போது யூபிக்கு என்ன வரும்னு கேட்டீங்கன்னா 80ல இருந்து அது 91 11 இடங்கள் அதிகமாக போகும். ஆக கரெக்டா 50% இருக்குது யூபியோட ஒப்பிடும் போது நமக்கு பாதி சரி பாதியாக இருக்கு, 80-40ன்னு இருக்குன்னு வச்சுக்கிட்டோம். உத்தேசமா 39 தான் இருந்தாலும் 40ன்னு புதுச்சேரியை சேர்த்தே சொன்னாலும் இங்க இந்த 11 அவங்களுக்கு கூட்டினா 91 அப்படின்னா நமக்கு 45 தானே வரணும். ஆனா நமக்கு 31 வருது. அப்போ அந்த ரெப்ரசன்டேஷன் விகிதாச்சாரம், நம்ம பிரதிநிதித்துவ விகிதாச்சாரம் வந்து கடுமையான கேப் வருது. யூபி, பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசுக்கும் நமக்கு கேரளாவுக்கு, தெலுங்கானா, கர்நாடகாவுக்கும் அந்த மாதிரி ஒரு சிக்கல் வருது. இதைத்தான் வந்து எல்லாருமே இந்த கால்குலேஷனை கையில வச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் ஆதரவு கொடுக்கறாங்க. தென் மாநிலங்களுக்கு இது தொகுதிகள் மறுசீரமைப்பு தென் மாநிலங்களுக்கு மாபெரும் அநீதி இழைக்கிறது அப்படின்னு சித்தராமையாவும் சொல்றாரு. இதற்கு உள்துறை அமைச்சர் வந்து உங்க எண்ணிக்கை குறையாதுன்னு சொல்வது வந்து நம்பக்கூடியதாக இல்லை. ஏன்னா அது வந்து இந்த பிரதிநிதித்துவத்தை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும் என்ற நம்பிக்கையே இல்லை. அதனால அவங்க சொல்றது வந்து சரியில்லை. இது மாநில நலன்கள் பற்றி நாடாளுமன்றத்துல மாநிலங்களுடைய குரல் ஓங்கி ஒலிக்க கூடாது என்பதற்காக மாநிலங்களின் குரல் வளையை நெரிக்கக்கூடிய செயல் அப்படின்னு சித்தராமையா சொல்றார். இந்த விஷயங்கள் வந்து எளிதில் நம்மால புறந்தள்ளி விட முடியாத முக்கியமான பிரச்சனைகளாக அது நிற்குது. அதைத்தான் வந்து எல்லாருமே சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்து அது தொடர்பாக என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. இந்த தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான தொகுதி மறு வரையறை தொடர்பாக ஆல் பார்ட்டி மீட்டிங்கும் கூட்டியிருக்காங்க Tamilnadu ல. அங்க என்ன பேசுகிறார்கள் எல்லா கட்சிகளும் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன முடிவெடுக்கிறாங்கிறதையும் பார்க்கலாம். இன்னொரு அக்கேஷன்ல உங்களோடு பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.